தோழர்களே தோழியர்களே வணக்கம். அனைவரும் நலமா நல்லா இருக்கிறீங்களா? உங்கள் கோழியெல்லாம் நலமா இருக்கா? எல்லாத்தையும் நல்லபடியாக பார்த்துங்க. ஏன்னா இந்த பனி சீசன் முடியும் வரைக்கும் கொஞ்சம் கிரிட்டிக்கல் தான் இது. அதனால் நீங்கள் சளைக்காமல் மருந்து போடுறதும் அதுகளுக்கு காற்று உள்ளே போகாமல் பண்ணையை பாதுகாக்கிறதும் உங்களுடைய வேலையாக இருக்கணும். சரி, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, இந்த பண்ணையில் நீங்கள் கோழிகளை வந்து சந்தையிலேருந்து வாங்குவீங்க. நிறைய பேர் சந்தையில் வாங்குவீங்க, இல்லை நண்பர்கள் வீட்டிலேருந்து கூட வாங்கிட்டு வருவீங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுக்கும்போது நல்லா கொடுத்தேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. கோழியை சேவல் வாங்கினாலும் சரி, கோழி வாங்கினாலும் சரி, சந்தையில் போய் நீங்கள் வாங்கும்போது சந்தையில் நிறைய பேர் எப்படின்னா நோய் கோழிகளை கொண்டு வந்து விற்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அதுக்கு தான் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, இந்த நோய் சீசன் ஓரளவுக்கு தெரிய வந்தாலே சந்தையில் கோழி வாங்காதீங்க அப்படின்றோம். அல்லது கோழிகளை தெரிஞ்சு நாங்கள் வந்து நம்ம வீடியோவிலே போட்டிருக்கோம், எப்படி அதை பார்க்குறது, நோய் கோழிகளை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லியிருக்கோம். அந்த மாதிரிலாம் கண்டுபிடிச்சி பாருங்கள். அந்த சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் உங்களுக்கு நிறைய விஷயம் வந்து இந்த நம்ம சேனல் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அதனால தான் நான் உங்களை அடுத்தடுத்து கேட்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களான்னு கேட்குறேன். அதில் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க, ஒரு சில பேர் பண்ணாமல் வர்றாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, அதுதான் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ நம்ம இன்றைக்கி அதை தான் சொல்ல போகிறோம். இப்போ பண்ணையில் கோழி வாங்குனீங்கன்னா அந்த கோழிக்கு என்ன கம்ப்ளைண்ட் இருக்கும், பிரச்சனைகள் என்ன இருக்கும், எப்படியெல்லாம் நோய் இருக்கும். உடனே பார்க்கும்போது நல்லா தானே இருக்குது கோழி, அப்போ வாங்கிட்டு வந்து அப்புறம் கூட ஃபார்ம் ஆகுது, என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்பீங்க. இன்னும் சில பேருக்கு சந்தேகம் என்னென்னா, அந்த கோழிக்கு வந்து சளி பிடிக்கிறது இல்லாமல் இருக்கணும்னா என்ன செய்யலாம் அப்படின்னு. சளி பிடிக்கிறத பொறுத்தளவு இல்லாமல் ஆக்கவே முடியாதுங்க. அது சூழ்நிலை, சீதோசன நிலை இருக்குது பார்த்தீங்களா. இந்த கால சூழ்நிலை மாறும்போது மாறி மாறி வரும். அந்த சளி பிடிக்கிற நோய் வந்து கம்ப்ளைண்ட் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். மெயினாக வந்து நம்ம கோழிகளுக்கு வந்து கொதிக்க வச்ச வெந்நீரை வச்சுட்டு வந்தோம்னாலே பெரும்பாலும் சளி பிடிக்காது. அதே நேரத்தில் இந்த எதிர்ப்பு சக்திகளை உருவாக்கணும். அப்போ எதிர்ப்பு சக்திகளை உருவாக்கணும் அப்படின்னா எதிர்ப்பு சக்திகளுக்கு என்ன கொடுக்கலாம்? சந்தையில் கோழி வாங்கிட்டு வந்துட்டீங்க வைங்களேன், ஒரு கோழியை வாங்கிட்டு வந்துட்டீங்க, நல்லா தான் இருக்குது, என்ன செய்யலாம்? உடனே இன்ஜெக்ஷன் பண்ணணும். ஒரு 3 இன்ஜெக்ஷன் நான் சொல்லிடுவேன். இப்போ அது என்னென்ன இன்ஜெக்ஷன் உங்களுக்கு சொல்லுவேன், அந்த இன்ஜெக்ஷனை உடனே பண்ணிடுங்க. அப்புறம் வந்து எங்களுடைய மருந்து, அந்த மருந்தையும் நான் சொல்கிறேன், என்ன மருந்து போடணும்னு உங்களுக்கு சொல்கிறேன். அதையும் வந்து ரெடி பண்ணி ஒரு 2 நாளைக்கு அரை அரை ml கொடுத்துருங்க. நல்லா இருந்தாலும் பரவாயில்ல, அது ஒன்றும் ஆகாது, கொடுத்துருங்க. கொடுத்துட்டு ஒரு தனியாக ஒரு கூண்டுலேயே அடைச்சி வைங்க. ஒரு 4 நாளைக்கு அடைச்சி வைங்க. 4 நாளைக்கு அப்புறம் பாருங்கள், அந்த கோழி சூழ்நிலை உங்களுக்கு புரியும். இது நல்லா இருக்கா, கம்ப்ளைண்ட்ல இருக்கா, என்ன செய்யுது, படுத்திருக்கா, எலும்புதா ஓடுதா, அதனுடைய எச்சத்தை கவனிங்க. அந்த கோழி வாயை திறந்து திறந்து மூடுதான்னு பாருங்க, சளி இருக்கான்னு பாருங்க. இப்போ சளி இருக்கிறது கண்டுபிடிக்க தெரியாது நிறைய பேருக்கு. நான் உங்களுக்கு அதான் சொல்கிறேன், கோழியை தனிமைப்படுத்தி ஒரு ரூமில் அடைச்சி வச்சுட்டிங்கன்னா, அதுக்கு ஒரு சின்னதாக ஒரு ரெடி பண்ணி ஒரு கூண்டு ஒன்று ரெடி பண்ணி அதுக்குள்ளேயே அடைச்சி வச்சுட்டிங்கன்னா அந்த கோழியோட அன்றாடம் செயல்பாடுகள் இது என்ன செய்யுது அப்படின்றத நீங்கள் பார்க்கலாம். கொண்டு வந்து சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்து விட்டதை பார்த்த உடனே காலையில் பார்த்தீங்கன்னா எச்சத்துலாம் வெள்ளையாகவும் பச்சையாகவும் இருந்துச்சுன்னா அது வெள்ளை கழிச்சல், பச்சை கழிச்சல். அப்புறம் சளி இருந்துச்சுன்னா அது நைட்டு தூங்கும்போது கவனிங்க. ஒரு 7 மணிக்கு அப்புறம் போய் அந்த கூண்டுகிட்ட பார்த்தீங்கன்னா அது தூங்கும்போது என்ன பண்ணும், மூச்சு விடும்போது கர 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 கரன்னு சவுண்டுகள் வரும். வருதுன்னா சளி இருக்குன்னு கன்ஃபார்மாக நம்ம உறுதிப்படுத்திடலாம். அந்த முன்னாடி போட்ட இன்ஜெக்ஷனையே மறுபடியும் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டால் சளியை குறைச்சிடலாம். அப்புறம் பச்சை கழிச்சலுக்கான மருந்து தொடர்ந்து அந்த மருந்தை நம்ம கொடுக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் நம்ம செய்யணும். இது சிம்பிளான மெத்தடு அந்த நோய் இருக்கான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு. அது படுத்திருந்த இடத்துல எச்சத்தை பார்த்தீங்கன்னா வெள்ளையாகவும் பச்சையாகவும் இருக்கும். அது வந்து வெள்ளை கழிச்சல், பச்சை கழிச்சல். நைட்டு 7 மணிக்கு பிறகு அது தூங்கும்போது பார்த்தீங்கன்னா கொரட்டை அடிக்கும்போது நம்மளை மாதிரி அதுவும் மூச்சை விடும். விடும்போது சவுண்டு வரும். அந்த மூச்சில் கொர கொர கொரன்னு சளி சவுண்டு வரும். நம்மளுடைய குழந்தை பிள்ளைகளுக்கெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுடைய அனுபவம் இருக்கும். அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கலாம் இது சளின்னு சொல்லி. இதெல்லாம் சிம்பிளான மெத்தடு. இதுகளை நீங்கள் கையாளுங்க. சரி வாங்க, அடுத்தபடியாக செயல்முறை, அந்த மருந்து என்னன்றதை உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. சரி வாங்க, இப்போ இந்த சந்தையிலேருந்து கோழிகள் வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா என்ன இன்ஜெக்ஷன் போடலாம், எதை போட்டு விடலாம் அப்படின்னு நான் ஒரு முன் எச்சரிக்கை நடவடிக்கைக்காக இதை சொல்லியிருந்தேன். இப்போ பாருங்கள், இது வந்து NEUROBION FORTE. இது NEUROBION FORTE. இது 2 ml கிடைக்கும். இதோட விலை 14 ரூபா. இது வந்து பார்த்தீங்கன்னா BETNESOL, இது வந்து 1 ml கிடைக்கும். இது 5 ரூபா தான் இது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா DERIPHYLLIN, இது வந்து 2 ml கிடைக்கும். இது வந்து 7 ரூபா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா GENTAMICIN, இது வந்து 2 ml கிடைக்கும். இந்த இன்ஜெக்ஷனில் எல்லாத்துலேயுமே எல்லா இன்ஜெக்ஷன்லையும் அரை அரை ml எடுத்துக்கலாம். 0.5. அதாவது பெரிய கோழிகளை வாங்கிட்டு வந்துட்டீங்க, 1 கிலோ வெயிட் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு ஒரு மருந்துலேயும் அரை அரை ml எடுத்துக்கலாம். 0.5 ml எடுத்துக்கிட்டு 4லேயும் அரை அரை ml எடுத்திங்கன்னா 2 ml வந்துடும். அது 2 விதமாக பண்ணிடலாம், 2 தடவை பண்ணிடலாம், இன்ஜெக்ஷனாக பண்ணி விட்டுடலாம். அப்படி சின்ன குஞ்சுகளை வாங்கிட்டு வந்துட்டீங்க, ஒரு 2 மாதம் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒன்று ஒன்றுலேயும் 3 3 கோடு எடுத்துக்கிட்டு அந்த 2.5 ml needle syringe வாங்கி அதில் 3 3 கோடு எடுத்துக்கிட்டு அதே மாதிரி அந்த குஞ்சுகளுக்கும் பண்ணிடலாம். அதே நீடில் சிரஞ்சில் தான் இந்த கோழிகளுக்கும் 0.5 எடுத்துக்கலாம். 0.5 எடுக்கிறத விட கம்மியாக கூட எடுக்கலாம், ஒரு கோடு கம்மியாக கூட எடுக்கலாம். 5க்கு 5லேருந்து கீழே 4ன்னு ஒரு கோடு அது கூட எடுக்கலாம், பிரச்சனை கிடையாது. அப்படியே நீங்கள் இதை பண்ணிக்கலாம். இப்போ சளி ஒரு நாளைக்கு பண்ணி பார்க்கலாம். அந்த மாதிரி 4 நாளைக்கு அடைச்சி வைக்கணும் தனியாக. பண்ணி பார்த்துருங்க. ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்குன்னா மறுபடியும் இன்ஜெக்ஷன் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, காப்பாற்றிடலாம். அடுத்தபடியாக வந்து இந்த வெள்ளைக்கழிச்சலுக்கான மருந்து, வெள்ளைக்கழிச்சல் மற்றும் பச்சை கழிச்சல், அது வந்து பார்த்தீங்கன்னா OFM சிறப்பு ஒரு 60 ml வாங்கிக்கிட்டிங்கன்னா அந்த OFM சிறப்பு 60 ml பாட்டிலில் ஒரு 150 mgயில் 2 மெரிக்குயின் மாத்திரையும் 650 mgயில் ஒரு பாராசிட்டமால் மாத்திரையும். இது எப்படி போடணும் அப்படின்னா இந்த மெரிக்குயின் பாராசிட்டமால் ரெண்டையும் நல்லா நுணுக்கிக்கிட்டு அந்த OFM பாட்டில் மேலே இருக்கிற வெள்ளை மூடியில் ஒரு அரை மூடி வெந்நீர் எடுத்துக்கிட்டு அதில் இந்த மாத்திரையை கொட்டி கலந்துட்டு அப்படியே கொஞ்சம் நேரத்தில் சிரப் மாதிரி வந்துடும். அதை எடுத்து இந்த OFM பாட்டிலுக்குள்ளே ஊற்றி வச்சுக்கிட்டு குலுக்கி வச்சுட்டு நீங்கள் இந்த கோழிகளுக்கு கொடுத்துக்கிட்டு வரலாம். இப்போ தற்சமயம் நம்ம தற்காப்புக்கு பண்ணுறனால இதில் ஒரு அரை பாட்டில் எடுத்துக்கலாம். ஒரு அரை பாட்டிலுக்கு ஒரு மெரிக்யூன் மாத்திரை பாதி பாராசிட்டமால் போட்டு ஒரு அரை பாட்டில் வச்சு கலந்து வச்சுக்கலாம். அரை பாட்டில், ஏன்னா கோழிக்கு நோய் இருக்கா இல்லையான்னு நமக்கு தெரியாது. அதனால முழுவதும் கலந்துட்டா ஒரு 5 நாள் தான் அது வேலை செய்யும், அதுக்கு பிறகு வேலை செய்யாது. இதை போட்டு ஒரு 5 நாளைக்கு கோழிகளை நான் சொன்ன மாதிரி தனிமைப்படுத்துங்க. அடுத்தபடியாக உங்களுக்கு அந்த நோய் இருக்குதா என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதனால அதுக்காகத்தான் இதை நான் சொல்கிறேன். வெள்ளை கழிச்சல் பச்சை கழிச்சல் எடுத்துக்கிட்டோம்னா இது வந்து எல்லா காலகட்டத்திலையும் வரும். இப்போ முன்னையெல்லாம் ஒரு காலத்தில் தான் வரும், இப்போ பல காலத்துலேயும் வருது. சொல்லவே முடியலை எப்போ வரும் எப்போ வராதுன்னு சொல்ல முடியல. அது ஒரு கோழிக்கு வந்துச்சுன்னா எல்லா கோழிக்கும் பரப்பும். அதுதான் நாங்கள் என்ன சொல்கிறோம், ஒரு கோழி வந்துன்னா அந்த கோழியை தனிமைப்படுத்துங்க. நீங்கள் மருந்து போடும் போது கூட நல்ல கோழிகளுக்கெல்லாம் போட்டு முடிச்சுட்டு கடைசியாக அந்த நோய் கோழிக்கு போட்டுட்டு நீங்கள் போய் குளிச்சிருங்க. காலையில் போட்டிங்கன்னா அதே மாதிரி செய்யுங்க. அப்புறமா சாயந்தரம் போய் அந்த கோழியை பாருங்கள். அவன் சாயந்தரம் மருந்து போடும்போது மட்டும் பாருங்கள். அப்போயும் நல்ல கோழிகளுக்கு போட்டு தான் அந்த நோய் உள்ள கோழிகளை போய் நீங்கள் பார்க்கணும். இது கண்டிப்பாக நாங்கள் சொல்லிட்டு வரோம். அப்போ இதுக்கு என்ன செய்யலாம்? இப்போ வந்து கோழி குஞ்சுக்கு 3 மாதம் ஆனாலே ரெக்கையில் RDVK injection பண்ணிடணும். RDVKனா கவர்மெண்ட்டில் அந்த பக்கத்தில் இருக்க வெட்டினரி ஆஸ்பத்திரி கொண்டு போனீங்கன்னா அந்த RDVKன்ற இன்ஜெக்ஷன் போட்டு விடுவாங்க, அவங்க ரெக்கையில் போடுவாங்க. அதுவே நம்ம போய் தனியாரில் வாங்கும்போது R2B அப்படின்னு நம்ம கேட்கணும் கடைங்களில். அதான் நான் உங்களுக்கு படிப்படியாக சொல்லிட்டு வரேன். இந்த மருந்துகள் வாங்குற இடங்கள் எப்படி இருக்கணும், கடை எப்படி இருக்கணும், நல்ல வேகமாக விற்பனை ஆகணும் அந்த கடையில். இப்போ ஒரு மெடிக்கல் இருக்குது அப்படின்னா அந்த மெடிக்கலில் வந்து ரொம்ப ஸ்லோவாக விற்பனை ஆகிற மெடிக்கலில் போயிட்டு நீங்கள் அந்த மருந்துகளை வாங்கக்கூடாது. இப்போ பொதுவாக RDVK, F1, அதே மாதிரி IBT, லசோட்டா இதெல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டு வரோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மூவிங் இருக்கிற மெடிக்கலில் போய் நீங்கள் வாங்கணும், நல்ல சேல்ஸ் ஆகிற மெடிக்கலில். அப்படி வாங்கி போடும்போது உங்களுடைய கோழிக்கு வந்து நோய் பாதுகாப்பில் வந்து நீங்கள் ஒரு நம்பிக்கையாக இருக்கலாம். இப்போ RDVK இன்ஜெக்ஷனை நிறைய பேர் வந்து R2B வாங்கிட்டு வந்து போட்டோம் சார் அப்படின்ட்டு இருப்பாங்க. ஆனால் வந்துருச்சுங்க சார் கழிச்சல்னுவாங்க. அது வரும். ஏன்னா அதனால தான் அந்த ஸ்டாக் இல்லாத மெடிக்கலில் வாங்க சொல்கிறேன். வேகமாக விற்பனையாகிற மெடிக்கலில் நீங்கள் வாங்கும்போது இந்த பிரச்சனை இருக்காது. உங்களுடைய கோழி வந்து நல்லபடியாகவே இருக்கும். நீங்கள் பயம் இல்லாமல் RDVK போட்டு பேசாமல் இருக்கலாம். RDVK ஒரு தடவை போட்டால் கூட அது வந்து உடம்புல எதிர்ப்பு சக்தி உருவாயிரும். உடம்புல எதிர்ப்பு சக்தி உருவாயிருச்சுன்னு சொன்னால் அந்த கோழிகளுக்கு அந்த வெள்ளை கழிச்சல் ஒரு தடவை வந்து இன்ஜெக்ஷன் போட்டாலும் மறுபடியும் வராது. மறுபடியும் இப்போ இது அதனோட ப்ராசஸ் என்ன அப்படின்னா, ஒரு தடவை போட்டோம்னா ஒரு 3 மாதம் வரைக்கும் அந்த உடலுக்குள்ளே அந்த கிருமிகளை எதிர்த்து போராடக்கூடிய சக்தி அந்த மருந்துக்கு இருக்குது. 3 மாதத்துக்கு அப்புறமா இன்ஜெக்ஷன் பண்ணணும். அது வந்து ஒரு தடவை பண்ணிட்டாலே தேவைப்படாது பெரும்பாலும், அது எதிர்ப்பு சக்தி உருவாயிரும். அதனால தான் நாங்கள் கம்பல்சரி 3 மாதம் ஆனோன்னே பண்ணிருங்க அப்படின்னு சொல்கிறோம். இப்போ லசோட்டா போட்டுட்டோம் 20 நாளைக்கே அப்புறமும் வந்து 3 மாதம் ஆகுறதுக்கு அதுலேருந்து நாட்கள் ஆகும் உங்களுக்கு. எப்படி பார்த்தாலும் அதுலேருந்து 2 மாதம் ஆகும்ல. அப்போ இந்த லசோட்டா போட்டு 20 நாள்னு சொன்னால் மீதி ஒரு மாதத்துக்கு மேலே அந்த பக்கம் இருக்கும். அப்போ இந்த நோய் வந்தால் என்ன பண்ணலான்னு சொல்லும்போது தான் இப்போ நாங்கள் கொடுக்குற மருந்துகள், நாங்கள் சொல்கிற மருந்துகளை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தும் போது காப்பாற்றிடலாம் அதுகளை.
நீங்கள் வந்து நல்லா இருக்கணும், உங்களுடைய கோழிகள் நல்லா இருக்கணும். நீங்கள் ஒருத்தங்க பண்ணுறீங்க, ஒரு 50 கோழி வச்சிருக்கீங்கன்னா அது ஒரு பெரிய முதலீடு தான். இன்றைக்கி 50 கோழினால இன்றைக்கி அது கிட்டத்தட்ட எவ்வளோ ரூபா ஆயிடுச்சு அது உங்களுக்கே தெரியும். ஒரு 500 ரூபாய்க்கு விற்றாலே அது ஒரு அளவான நமக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி ஒரு அளவில் பணம் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி தான் நம்ம ஒரு ஒரு சண்டை சேவல்களையும் வளர்க்கும் போது ஒன்று ஒன்றும் 2000 ரூபாயிலிருந்து நம்ம 20,000 ரூபா வரைக்கும் இல்லை 50,000 ரூபா வரைக்கும் கூட சாவல் வச்சுருப்போம். அப்போ இதுகளை நம்ம கொஞ்சம் அலட்சியமாக இருக்கும்போது இது இறந்து போச்சுன்னா அது ஒரு பெரிய முதலீடு, நமக்கு வந்து இழப்பு. ஒரு பணத்தை கொண்டு போயிட்டு குப்பையில் போடுற மாதிரியும் பணத்தை கொண்டு மண்ணில் போட்டு புதைக்கிற மாதிரியும் சமமான விஷயம். அதனால தான் இந்த நோய் மேலாண்மையை வந்து கரெக்டாக கொஞ்சம் கையாளுங்கள். அப்புறம் அந்த சளிக்கு நான் சொல்லியிருக்கேன்ல, இப்போ சளிக்கு வந்து எதிர்ப்பு சக்தியை தூண்டிட்டோம்னா எப்படி சளி பிடிக்காமல் இருக்கும் அப்படின்னா, தண்ணியில் வந்து வைமரால் அல்லது இந்த குரோவி பிளக்ஸ் இது போன்ற டானிக்குகள் இருக்குது. இந்த டானிக்குகளை வந்து தண்ணியில் நீங்கள் ரெகுலராக கலந்துட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. முட்டையிடுற கோழிகளுக்கு குரோவி பிளக்ஸ் வாங்கினீங்கன்னா முட்டையிடுற கோழிகளுக்கு ஒரு லிட்டருக்கு ஒரு 3 மூடி கலக்கலாம். அதில் உள்ள மூடியிலே 3 மூடி கலந்துட்டு வரலாம். டெய்லி தண்ணியில் 1 லிட்டர் தண்ணிக்கு ஒரு 3 மூடி கலந்துட்டு வரலாம். அதே மாதிரி வைமரால் கலக்கணும் அப்படின்னா தனித்தனியாக போட்டுக்கலாம், ரெண்டையும் ஒன்றா சேர்க்க தேவையில்ல. வைமரால் போடுறோம் அப்படின்னா 1 லிட்டருக்கு 1/4 மூடி இந்த மாதிரி கணக்கு பண்ணி வச்சிங்க. அது மாதிரி முட்டை கோழிகள், முட்டையிடுற கோழிகள், சண்டை சேவல்கள், சண்டை கோழிகள் எதுக்கு வேணாலும் வைக்கலாம். இது வந்து விட்டமின்ஸு. இதை நம்ம கொடுக்கும்போது உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அது அதிகமாக உருவாக்கும். அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா இதை கொடுக்க சொல்கிறோம், இதுகளை தொடர்ந்து கொடுத்துட்டு வாங்கன்னு சொல்கிறோம். இப்போ நிறைய பேர் வந்து நான் உங்களுக்கு அடிப்படையாக சொல்லிக்கிட்டு வரேன், அடுத்தடுத்து சொல்லிட்டு வரேன். பண்ண ஆரம்பிக்கிறவங்க, புதுசாக ஆரம்பிக்கிறவங்க வாங்க இந்த ஃபீல்டுக்குள்ளே நல்லபடியாக வெற்றிகரமாக செய்யலாம். அங்கே எங்களுடைய சேனலை பார்த்து என்கிட்ட அறிவுரை கேளுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச அளவில் கேளுங்க. உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவில் நான் உங்களுக்கு அறிவுரை வழங்க காத்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் பயமில்லாமல் கால் பண்ணுங்கள். காலையில் 7:30லேருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் நான் உங்களுக்காக கண்டிப்பாக நான் அட்டன் பண்ணுவேன். ஒரு தடவை அட்டன் பண்ணலன்னா 3 தடவை 4 தடவை கால் அடிங்க. அப்படி இல்லைன்னா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் விட்டு மறுபடியும் ட்ரை பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கிடைப்பேன். அதே நேரத்தில் ஏன் நான் அந்த மாதிரி பிஸியாக இருக்கும் அப்படின்னா, வியூவர்ஸ் எல்லாமே லைனில் வந்துக்கிட்டே இருப்பாங்க. நான் ஒருத்தர்கிட்ட கால் பேசிட்டு வச்சோன்னே இன்னொருத்தர் வருவார், அந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நான் நாள் முழுவதும் உங்களுக்கான பணிகளில் தான், உங்களுக்கான வேலைகளில் தான் நான் இருக்கேன். நாள் முழுவதும் என்னுடைய வேலை என்னுடைய கோழிகளுக்கு தீனி வைப்பது, அதுகளுக்கு மருத்துவம் பார்ப்பது, அப்புறம் வந்து நடுவில் நடுவில் நான் வெளியில் எங்கேயாவது போக வேண்டிய சூழ்நிலைகள், யாராவது கோழி ஆர்டர் பண்ணுவாங்க, அவங்களுக்கு கொடுக்குறது பக்கத்தில் நம்ம மாவட்டத்துல இருந்தால் நாங்களே டெலிவரி பண்ணுவோம். அடுத்த மாவட்டமாக இருக்கும்போது அதை பஸ்ஸில் போடுறதான்னு யோசிப்போம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும். இவ்வளோ வேலைக்குள்ளேயும் நான் உங்களுடைய ஃபோனை நீங்கள் கால் பண்ணுறதை அதை கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ஒரு மரியாதை மதிப்பு கொடுத்து நான் அதை செய்கிறேன். உங்களை யாரையும் நான் வந்து மதிப்பு குறைவாக நடத்த மாட்டேன். ஏன்னா நீங்கள் எனக்கு வேணும், உங்களுடைய நட்பு வந்து எனக்கு கண்டிப்பாக வேணும். அதனால தான் நான் உங்களை வந்து உண்மையாக சொல்ல போனால் உங்களை தான் நான் தெய்வமாக மதிப்பேன். எனக்கு என்னுடைய வியூவர்ஸ் தான் தெய்வங்கள். நீங்கள் ஒரு புதுசாக ஒரு வியூவர்ஸ் வர்றீங்க அப்படின்னா, ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் வரும்போது எனக்கு அவங்க தெய்வம் தான் அவங்க.
அப்போ உங்களுக்காக நான் இருக்கேன், எனக்காக நீங்கள் இருங்க. உங்களுக்கு தேவையானதை வந்து இந்த கோழிகள் சம்மந்தமாக எதுவாக இருந்தாலும் உடனே கால் பண்ணி பேசுங்க. நாம் எதாக இருந்தாலும் என்னால் முடிஞ்சது எந்த மருந்தை கொடுத்து இந்த கோழியை காப்பாற்றலான்றதை நான் பார்ப்பேன். இப்போ 50 பேருக்கு ஒரு நாளைக்கு மருந்து சொல்கிறேன்னா ஒருத்தருக்கு ஃபெயிலியர் ஆகும். அது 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 மாதிரி வருது. அது ஏன்னா அது நீங்கள் சில நாளில் வந்து சில பேர் என்ன சொல்கிறீங்கன்னா, ஒரு கோழி வந்து நோயில் 5 நாளாக இருந்துருச்சு சார், சொல்லுங்கள் சார் மருந்து. அதுவும் இந்த வெள்ளை கழிச்சல் பச்சை கழிச்சல் சேர்ந்து வந்து சளியும் வந்து வாயை திறந்து திறந்து மூடுதுன்னு சொன்னால் அது கிரிட்டிக்கலான பொசிஷன்னு அர்த்தம். இது ரொம்ப கண்ட்ரோல் வந்து மீறிடுச்சு. இதை வந்து நாம் 50% தான் சொல்லலாம், 100% நம்ம காப்பாற்றுவோம்னு சொல்ல முடியாது. பொய்கள் சொல்ல நான் விரும்பலை, உண்மையை மட்டும்தான் சொல்கிறேன். நீங்கள் நம்புங்க, உண்மையை தான் நான் சொல்கிறேன். இப்போ இதில் என்னென்னா நிறைய பேர் நினைப்பீங்க, சார் மருந்தை மட்டும் காட்டுறாரு, இதை போட்டு காட்டலையே அப்படின்னு நினைப்பீங்க. இப்போ நீங்கள் நான் போட்டு காட்டுறது வந்து இப்போ இதில் நான் பண்ணலை. ஏன்னா இது வந்து உங்களுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தான் நான் சொல்லியிருக்கேன். அதாவது புயல் அடிக்க போது, வெள்ளம் வரும்போது வரப்போகுது, நீங்கள் போய் பாதுகாப்பான இடத்துல தங்கிக்குங்க, அந்த மாதிரி தான் இது ஒரு விஷயம். அதனால தான் இதை நான் போட்டு காட்டலை. அதுக்காக புயல் அடித்தோ வெள்ளம் வந்தோ காட்ட முடியாது. அதனால தான் நான் இதை சொல்லலை. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, எப்படி இன்ஜெக்ஷன் போடணும்னு தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய சேனலில் 19/12, 19ஆம் தேதி 12ஆம் மாதம் 2020 ஒரு வீடியோ இருக்குது. கோழிக்கு நெஞ்சில் இன்ஜெக்ஷன் பண்ணுறது, நெஞ்சில் தான் இந்த இன்ஜெக்ஷன்லாம் பண்ணணும். அது எப்படி பண்ணுறதுன்னு அதில் காட்டியிருக்கேன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 19/12/2020. அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் நான் இன்ஜெக்ஷன் எப்படி போடுறன்ற முறையெல்லாம் சொல்லியிருக்கேன். அதை மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். நம்முடைய சேனல் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக கால் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு பொன் போன்றது. உங்களுடைய நேரம் ஒவ்வொரு நிமிஷமும் எப்படி உங்களுக்கு பொன் போன்றதோ அதே போன்றது. தொடர்ந்து சேனலை பாருங்கள், ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.